பாடி ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவர், வானங்களை ஞானமாய் உண்டாக்கி மகிழ்ந்த தேவன், அவரை உயர்த்தி சேர்ந்து கரங்களை தட்டி பாடி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். கர்த்தரை துதியுங்கள், அவர் என்றும் நல்லவர், அவர் பேரன்பு என்றும் உள்ளது. நம் கர்த்தரை துதியுங்கள், அவர் என்றும் நல்லவர், அவர் பேரன்பு என்றும் உள்ளது. ஒருவராய் மாபெரும் அதிசயங்கள் செய்தாரே, வானங்களை ஞானமாய் உண்டாக்கி மகிழ்ந்தாரே. ஒருவராய் மாபெரும் அதிசயங்கள் செய்தாரே, வானங்களை ஞானமாய் உண்டாக்கி மகிழ்ந்தாரே. இன்று போற்றி புகழுவோம், நாம் உயர்த்தி மகிழுவோம். இன்று போற்றி புகழுவோம், நாம் உயர்த்தி மகிழுவோம். கர்த்தரை துதியுங்கள், அவர் என்றும் நல்லவர், அவர் பேரன்பு என்றும் உள்ளது. கர்த்தரை துதியுங்கள், அவர் என்றும் நல்லவர், அவர் பேரன்பு என்றும் உள்ளது. பகலை ஆள்வதற்கு கதிரவனை உருவாக்கினார், இரவை ஆள்வதற்கு சந்திரனை உருவாக்கினார். பகலை ஆள்வதற்கு கதிரவனை உருவாக்கினார், இரவை ஆள்வதற்கு சந்திரனை உருவாக்கினார். இன்று போற்றி புகழுவோம், நாம் உயர்த்தி மகிழுவோம். இன்று போற்றி புகழுவோம், நாம் உயர்த்தி மகிழுவோம். கர்த்தரை துதியுங்கள், அவர் என்று நல்லவர், அவர் பேரன்பு என்றும் உள்ளது. நம் கர்த்தரை துதியுங்கள், அவர் என்றும் நல்லவர், அவர் பேரன்பு. செங்கடலை இரண்டாக பிரித்து நடக்கச் செய்தார், பார்வோனையும் படைகளையும் அதிலே மூழ்கடித்தார். செங்கடலை இரண்டாக பிரித்து நடக்கச் செய்தார், பார்வோனையும் படைகளையும் அதிலே மூழ்கடித்தார். இன்று போற்றி புகழுவோம், நாம் உயர்த்தி மகிழுவோம். இன்று போற்றி புகழுவோம், நாம் உயர்த்தி மகிழுவோம். கர்த்தரை துதியுங்கள், அவர் என்று நல்லவர், அவர் பேரன்பு என்றும் உள்ளது. நம் கர்த்தரை துதியுங்கள், அவர் என்றும் நல்லவர், அவர் பேரன்பு என்றும் உள்ளது.
தாழ்மையில் இருந்த நம்மையெல்லாம் நினைவு கூர்ந்தார். உடல் கொண்ட அனைவருக்கும் உணவு ஊட்டுகின்றார். தாழ்மையில் இருந்த நம்மையெல்லாம் நினைவு கூர்ந்தார். உடல் கொண்ட அனைவருக்கும் சேர்ந்து சொல்மா, இன்று போற்றி புகழுவோம், போற்றி புகழுவோம், நாம் உயர்த்தி மகிழுவோம். இன்று போற்றி புகழுவோம், நாம் உயர்த்தி மகிழுவோம். கர்த்தரை துதியுங்கள், அவர் என்றும் நல்லவர், அவர் பேரன்பு என்றும் உள்ளது. நம் கர்த்தரை துதியுங்கள், அவர் என்றும் நல்லவர், அவர் பேரன்பு என்றும் உள்ளது. வனாந்திர பாதையில் ஜனங்களை நடக்கச் செய்தார். எதிரியின் கையினின்று விடுவித்து காத்து கொண்டார். வனாந்திர பாதையில் ஜனங்களை நடத்தி சென்றார். எதிரியின் கையினின்று விடுவித்து காத்து கொண்டார். இன்று போற்றி புகழுவோம், நாம் உயர்த்தி மகிழுவோம். இன்று போற்றி புகழுவோம், நாம் உயர்த்தி மகிழுவோம். கர்த்தரை துதியுங்கள், அவர் என்று நல்லவர், அவர் பேரன்பு என்றும் உள்ளது. நம் கர்த்தரை துதியுங்கள், அவர் என்றும் நல்லவர், அவர் பேரன்பு என்றும் உள்ளது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனை பேர் உண்மையா சொல்லுங்க, என் தேவன் நல்லவர், அவர் இன்றும் ஜீவனோடு இருக்கிறார், அவர் இன்றும் ஜீவித்து கொண்டிருக்கிறார். சேர்ந்து இன்னொரு பாடலை பாடி கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்தும். தாவீது சொல்கிறார் நூற்றி முப்பத்தி ஐந்தாம் சங்கீதத்துல ஐந்தாம் வசனத்துல எப்படியாக சொல்ல, கர்த்தர் பெரியவரும் நம்முடைய ஆண்டவர் எல்லா தேவர்களுக்கும் அவர் மேலானவர் என்று நான் அறிவேன்னு அவர் சொல்றாரு. இந்த மாலை வேளை நம்ம ஆண்டவரை பார்த்து சொல்ல போறோம், ஆண்டவரை நீங்க பெரியவர்னு அறிஞ்சு நீங்க எல்லாவற்றிலும் மேலானவர் அறிந்து உங்க சமூகத்துல நாங்க கூடி வந்திருக்கிறோம் ஆண்டவரே. ஏன்னா இந்த உலகத்தில் இருப்பவரை காட்டிலும் எங்களுக்குள்ள இருக்கிற எங்கள் தேவன் பெரியவர். எத்தனை பேர் இதை விசுவாசிக்கிறீங்க? என் தேவன் பெரியவர், இந்த உலகத்தில் இருப்பவனை காட்டிலும் எனக்குள்ள இருக்கிறார். அவர் என்னோடு கூட தான் இருக்கிறார், அவர் வேற எங்கேயும் இல்லை, அவர் எனக்குள்ள இருக்கிறார். அந்த விசுவாசத்தோடு சேர்ந்து நம்ம கர்த்தரை பாடி ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். நித்திய ஜீவன் பாடல் புத்தகத்துல தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாவது பாடல், உனக்குள்ளே இருக்கின்ற உன் இயேசும் என்று பெரியவரே, உன் அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியங்களை அவர் செய்வார். நம்பிக்கையோடு பாட போற ஆண்டவரே, இன்னைக்கு நான் பாடுகிற இந்த வேளையில நான் அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியங்களை நீர் எனக்கு செய்வீர் என்ற நம்பிக்கையோடு நம்ம சேர்ந்து கரங்களை தட்டி பாடி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம்.
உனக்குள்ளே இருக்கின்ற உன்னேசு என்றும் பெரியவரே. உனக்குள்ளே இருக்கின்ற உன்னேசு என்றும் பெரியவரே. நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்கள் செய்திடுவார். நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய, சொல்லுமா, எனக்குள் இருக்கிற, எனக்குள்ளே இருக்கின்ற என்னேசு என்றும் பெரியவரே. எனக்குள்ளே இருக்கின்ற என்னேசு என்றும் பெரியவரே. நம்பிக்கை இல்லா நிலையானதோ, விசுவாசம் முன்னில் குறைவானதோ. நம்பிக்கை இல்லா நிலையானதோ, விசுவாசம் முன்னில் குறைவானதோ, அற்புதர் உனக்குள்ளே இருக்கின்றார், அதிசயம் செய்வார் கலங்காதே, அதிசயம் செய்வார் கலங்காதே. உனக்குள்ளே இருக்கின்ற உன்னேசு என்றும் பெரியவரே. உனக்குள்ளே இருக்கின்ற உன்னேசு என்றும். சூழ்நிலை எல்லாம் எதிரானதோ, சுற்றத்தார் உன்னில் பகையானாரோ. சூழ்நிலை எல்லாம் எதிரானதோ, சுற்றத்தார் உன்னில், சொல்மா, வல்லவர் வல்லவர் உனக்குள்ளே இருக்கின்றார். வலக்கரம் தாங்குவார் கலங்காதே, வலக்கரம் தாங்குவார் கலங்காதே. உனக்குள்ளே இருக்கின்ற உன்னேசு என்றும், சொல்மா, எனக்குள்ளே எனக்குள்ளே இருக்கின்ற என்னேசு என்றும் பெரியவரே. மதுரமான வாழ்வு கசப்பானதோ, ஒளி வரும் நேரம் இருளானதோ. மதுரமான வாழ்வு கசப்பானதோ, ஒளி வரும் நேரம், ஜீவனுள்ள தேவன் இருக்கின்றார், யாவையும் செய்வார் கலங்காதே, யாவையும் செய்வார் கலங்காதே. உனக்குள்ளே இருக்கின்ற உன்னேசு என்றும் பெரியவரே. உனக்குள்ளே இருக்கின்ற உன்னேசு என்றும் பெரியவரே. நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்கள் செய்திடுவார். நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்கள் செய்திடுவார். உனக்குள்ளே இருக்கின்ற உன்னேசு என்றும். ஒரு நம்பிக்கையோடு சொல்லுவோமா? எனக்குள்ளே இருக்கின்ற என்னேசு. சொல்லுமா, சூழ்நிலை எல்லாம், சூழ்நிலை எல்லாம் எதிரானதோ, சுற்றத்தார் உன்னில்.